Hi friends, welcome to Munira's Kitchen. நமக்கு இந்த கிச்சனில் உருளைக்கிழங்கும் வெண்டைக்காய் ஒரு காம்பினேஷன் வச்சு ஒரு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு பேன் எடுங்க. பேன் எடுத்து நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டு பொட்டுச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. அது நல்லா அது எண்ணெயிலேயே வதங்கட்டும். தேவைக்கு தகுந்த மாதிரி லேசாக ஒரு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் மிளகு பொடி 1 டீஸ்பூன் இல்லாட்டி 1.5 டீஸ்பூன் உங்கள் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. மூடி வச்சு அந்த கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணியிருக்க வெண்டைக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஏன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறோன்னாக்கா அதோட வேவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ இந்த வெண்டைக்காய் இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் லேசாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கு மேலே ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நமக்கு திறந்து பார்க்கலாம். நல்லா அது வெந்தாச்சு. அதுக்கு மேலே காரத்துக்கு 1 டீஸ்பூன் குருமிளகு பொடி ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ண பிறகு நல்லா அதை வதக்கிட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிம்பிளான உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் ஸ்டெர் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ரச சாதத்துக்கும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.